நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பண்ணையில் தான் நிற்கிறோம். நேச்சுரலாக வந்து தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்று அமைக்க போயினோம், அதாவது சுற்றுலாத்தலம் ஒன்று அமைக்க போயினோம். Jaffna boat safari solar boat, solar boat by ceiling.lk சொல்லி யாழ் குடாநாடு இந்த மண்டதீவு பிரதேசத்தை, பண்ணை பிரதேசம் இதெல்லாம் வந்து சுற்றி பார்க்குற மாதிரி தான் அந்த போட்டிங் இருக்க போகுது.
மேலே சோழ பேனல் இருக்கு.
உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான சுற்றுலாத்தலமாக அமையும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதிகமான மக்கள் வரணும்னு நினைக்கிறோம்.
ஏங்க கூமாப்பட்டி என்னப்பா கூமாப்பட்டி இங்கே வாரப்பா, யாழ்ப்பாணத்தை பாரப்பா, தண்ணியாப்பா இது, தேனப்பா, தேன் அருவி. யாழ்ப்பாணத்தில் டவுனுக்குள்ள பண்ணைக்குள்ள இப்படி ஒரு சொர்க்கமப்பா.
வணக்கம், நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பண்ணையில் தான் நிற்கிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்டதீவுக்கு போகிற வழியில் வந்து பண்ணையில் வந்து இப்படி ஒரு நேச்சுரல் பிளேஸ் உண்டு. உண்மையில எங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்தோன்னே பிடிச்சிருந்துச்சு. வந்து நேச்சுரலாக வந்து தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. அதுவும் வந்து பச்சை பசையிலண்டு இந்த இடம், இந்த தண்ணி, இந்த கண்டல் தாவரங்கள், அதே நேரம் வானம் ப்ளூ, இந்த கலர் எல்லாமே வந்து உண்மையில எங்களுக்கு நல்ல அழகாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் இந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தணும்னு வந்தோம். நாங்கள் வந்தது வந்து இந்த மண்டதீவு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதை போகிற பாதையால் போகணும்னு சொன்னால் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்று அமைக்க போயினோம், அதாவது சுற்றுலாத்தலம் ஒன்று அமைக்க போயினோம். அதை தான் காணொலி பதிவு செய்ய வந்தாங்க. வந்த இடத்துல இந்த இடத்துல நாங்கள் எடுத்திருந்தோம். இப்போ இந்த காணொலி நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் 13ஆம் தேதி வந்து அந்த boating ஒன்று ஆரம்பிக்க போயினோம். boating அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி இடங்களுக்குலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் boating போகும். அதே நேரம் அந்த கடலட்டை பண்ணையும் பார்த்துக்கொண்டு யாழ் குடாநாட்டை சுற்றி பார்க்குற மாதிரி இந்த யாழ் குடாநாட்டு இந்த மண்டதீவு பிரதேசத்தை இந்த இடத்த வந்து பண்ணை பிரதேசம் இதெல்லாம் வந்து சுற்றி பார்க்குற மாதிரி தான் அந்த boating இருக்க போகுது. உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான சுற்றுலாத்தலமாக அமையும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதிகமான மக்கள் வரணும்னு நினைக்கிறோம். நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு தான் போய் பார்க்க போகிறோம். அந்த boating வந்து அந்த படகு சேவை வந்து சுற்றுலாத்தலத்தில் அமைகிற அந்த படகு சேவை வந்து எத்தனை பேர் ஒரே படகுல பயணிக்கலாம், எவ்வளவு பெறுமதி இந்த காசு வந்து எடுப்பினம், அந்த விஷயங்கள்லாம் இந்த காணொலி அமைய போகுது. மறக்காம சேனலுக்கு புதுசாக பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் காணொலிக்க போகலாம். அழகான பச்சை கலரில் தண்ணி, வானம் நீலம், அதெல்லாம் வந்து உண்மையில் அழகாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு ஆளை அறிமுகப்படுத்த போகிறேன். travel சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நபர் வந்து எனக்கு பின்னுக்கு ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஒன்று வரும். இவ்வளவு காலம் வந்து அவற்றை வாய்ஸ் மட்டும் சத்தம் மட்டும்தான் நீங்கள் கேட்டிருப்பீங்க, அவற்றை குரல் ஓசை மட்டும்தான் கேட்டிருப்பீங்க. இப்போ யார் அந்த நபர்னு சொல்லி உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன். நீங்கள் அதிகமாக வந்து காணொலியில் பார்த்துருப்பீங்க. அந்த நபர் யாருன்னு பார்த்துருவாங்க.
ஏங்க கூமாப்பட்டி என்னப்பா கூமாப்பட்டி இங்கே வாரப்பா, யாழ்ப்பாணத்தை பாரப்பா, இங்கே பாரப்பா, இந்த தண்ணியை பாருங்கப்பா, தண்ணியாப்பா இது, தேனப்பா, தேன் அருவி எப்படி பாயுதுன்னு பாருங்க. ஏங்க இதுதானப்பா சொர்க்கம், உண்மையான சொர்க்கம் இதுதான். யாழ்ப்பாணத்தில் டவுனுக்குள்ள பண்ணைக்குள்ள இப்படி ஒரு சொர்க்கமப்பா. பண்ண தண்ணியப்பா, பண்ண தண்ணி. மண்டதீவு சொர்க்கத்துக்கு வாங்கப்பா. ஊமாப்பட்டியாவது ஓமாப்பட்டியாவது எப்படி இருக்கு? வேற லெவல் இடம் என்ன இது, எப்படி இருக்கு?
உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் எங்களை பிடிச்சி கொண்டது. இது வந்து பின்னேரம் வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ மாலை பொழுதுல வந்தால் உண்மையிலே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி ஓடிக்கொண்டு இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த இடத்துல அதிகமான ஆட்கள் வருவினம். இது வந்து நான் நினைக்கிறேன் மழை பெய்த காலத்தில் வந்திருக்கேன் நேரம்.
நேற்று வந்து நான் வந்திருந்தேன் நான் இந்த இடத்துக்கு.
ம்
என்னென்னா போட் பார்க்குறதுக்கு வந்திருந்தேன் நான்.
ம்
அப்பைக்குள்ள தண்ணி இல்லை பின்னேரம், நேற்று பின்னேரம். ஆனால் நேற்று காலமையோ முந்தின நாள் இரவு வந்து மழை பெஞ்சிருக்கணும்.
ஆ ரைட் ரைட்.
ஆனால் நேற்று பின்னேரம் ஒரு தண்ணியுமே இல்லை. இப்போ வந்து இந்த சரியான நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 11:30, அதாவது மதியத்துக்கு கொஞ்சம் முன்னமாக வந்து தண்ணி வந்து அங்கே மேற்கு பக்கத்தில் இருந்து கிழக்கு பக்கமாக ஓடிக்கொண்டிருக்கு.
தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு அந்த மாதிரி. ஆ
பின்னேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டம் இருக்காது, மழை இல்லாட்டிக்கு.
ம்
மழை இருந்தால் சில நேரம் வெள்ளம் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம் இவரை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
இது வந்து <laughs>
எந்த காணொலியில் பார்த்தேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ காலம் வாய்ஸ் தான் வந்துச்சு, அவரோட சவுண்ட் மட்டும்தான் வரும். மோட்டர் பைக்கில் பயணிக்கிறாங்க அந்த அதிகமான
ட்ராவல்ஜியில் பல இடங்களுக்கு ரைட் போயிருக்கிறோம்.
ஓ போயிருக்கோம். உண்மையில எங்களை பிடிச்சிருக்கும்.
மோட்டர் சைக்கிளில் போய்
எனக்கு அதிகமான விஷயங்கள் வந்து இவர் இந்த புத்தகங்கள் வாயிலாக வந்து படித்து லைப்ரரியில் போய் படித்து எடுத்த விஷயங்கள், இந்த யாழ்ப்பாணத்தில் எங்கே எங்கே என்னென்ன
வித்தியாசமான இடங்கள். travel g சேனலில் அந்த முக்கியமாக வந்து அந்த என்ன வட்டுக்கோட்டை சிவன் கோயில் போட்டிருந்தேன் நாங்கள். அது நான் அப்படி தான் போட்டேன்.
ஓ ம் அதிகமாக வந்து இவருக்கு வந்து எப்படியான நாட்டம்னு சொன்னால் அந்த பழைய பழைய புராதன விஷயங்களை தேடி போகிறது, பழைய விஷயங்கள் எங்கே இருக்குன்னு தேடி போகிறது அதிகமான நாட்டம் இவருக்கு அதிலான் இருக்குது.
ஒரு புத்தகம் வாசிக்க எனக்கு அது கிடைச்சது.
இவர காணொலிகள் அப்படி தான் அதிகமாக இருக்குது. இவர சேனல் வந்து ஆரூரன் வீலோகோன்னு சொல்லி, ஆரூரன் வீலோகோன்னு சொல்லி சேனல் இருக்கு.
ஆரூரன் பிளாக்
நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். இவர் வந்து அந்த மாதிரி காணொலி தான் எதிர்பார்க்குறார். பட் ஆனால் பழைய புராதன விஷயங்களையும் தமிழ் பண்பாடு இந்த கலாச்சார விஷயங்களோட சார்ந்த இடத்தையும் பார்க்குறதுக்கு வந்து இவரை காணொலியில் பார்க்கலாம்.
எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும், பிரச்சனை இல்லை.
அதிகமான ஆட்கள் அந்த விஷயங்களை வந்து பார்க்குறதுக்கு வந்து நாட்டம் குறைவு. அதில் வந்து இப்போ நாங்கள் ரெண்டிங் விஷயங்களை பார்த்து ஓட வேண்டி கிடக்கு. ஆனால் அப்படி ஓடாமல் எல்லாரும் மாதிரி காணொலி செய்யாமல் நாங்கள் ஒரு வித்தியாசமாக தனித்துவமாக வந்து சமூக சமய கலாச்சார யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கிற மாதிரி மற்ற பழைய பண்பாட்டு விஷயங்கள் பழைய புராதன விஷயங்களை தேடி போகிற மாதிரி அந்த மாதிரி காணொலிகள் வந்து இவருடைய சேனலில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் எங்கேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பண்ணையில் இப்போ Jaffna Boat Safari.
Jaffna boat safari.
இப்போ நாங்கள் அங்கே தான் போய் போகிறோம். அந்த சஃபாரி வந்து என்ன மாதிரி ஆரம்பிக்க போகிறாங்க, எவ்வளோ பெறுமதி, கட்டண பெறுமதி, எந்த இடம், அழகு என்ன மாதிரி இருக்கும், அந்த இடங்கள் பயணிக்க என்ன மாதிரி இருக்குன்னா பார்க்குறோம் வாங்க.
அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், நாங்கள் ஏற்கனவே இந்த இந்த பகுதிக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்களா?
ஓ வந்திருக்கேன்.
அப்படியாவது இதுக்கு முன்னே விரைக்கல. ஆனால் இப்படி நாங்கள் கண்டதில்லை ஒரு நாளும்.
இன்றைக்கு நல்லா இருக்கு உண்மையில.
இந்த வித்தியாசமாக இருக்குது.
மற்ற
மற்ற கண்டல் தாவரங்களும் வந்து ஒரு இது வந்து பிறகு வச்சதோ என்னமோ தெரியல, கொஞ்சம் இதாக இருக்குது.
பச்சை பசிலன் இருக்கு. இது வச்ச கண்டல் தாவரங்கள் ஒரு நிறுவனம் என்னவோ சொல்லி அவங்க வந்து வச்ச இதில் வந்து இதில் இருக்கிறது வச்ச கண்டல் தாவரங்கள்லாம் இந்த மாதிரி வேர் வச்ச கண்டல் தாவரங்கள்.
ம் ம் ம்
மற்ற கண்டல் தாவரங்கள் அங்கே ரெண்டு விதமான கண்டல். இது வந்து ஒரு நிறுவனமோட NGO வந்து இதில் கண்டல் தாவரங்கள் வச்சு உருவாக்கியிருக்கீங்கன்னா மண்ணரிப்பை தடுக்கிறதுக்காக வந்து உண்மையில இப்படி வச்சு செய்தால் நல்லா இருக்கும்.
ம் ம்
அதே நேரம் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து சின்ன சின்ன boating, அந்த காலால் ரைட் பண்ணுற boating, காலால் உலகிட்டு போகிற boating, அது மாதிரிலாம் வச்சா நல்லா இருக்குமென்ட்டு எங்கட அபிப்பிராயம்.
ஓ ம் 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 நல்லா நிறைய மக்கள் என்னடா ஃபோட்டோகிராஃபுக்கு நிறைய பேர் வாரவங்க இப்போ அது வந்து அட்ராக்ட் பண்ணும் கட்டாயம்.
இந்த இடத்துல வாரவேன்.
இங்கேயும் இருக்குது.
அந்த மாதிரி அந்த இடத்த காட்டுங்க, நல்லா இருக்குது.
அடுத்த இன்னொரு இடம் வருது பாருங்க.
அதுவும் என்ன மாதிரி பச்சை பசையில் இந்த வானத்தின் ரிஃப்ளெக்ஷன் நல்லா இருக்கு.
அப்படி
என்ன
இது கண்ணாடி மாதிரி தான் இது.
என்ன அழகாக இருக்குது பாருங்க.
இங்கே மீனப்பா,
மீன் ஓடுது, மீன் ஓடுது பாருங்க. அப்படியே தண்ணியெல்லாம் தெளிவாக தெரியுது பாருங்க.
பெரிய மீன், தொட்ட தெளிவான தண்ணி.
அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்க. அந்த சிப்பியா சங்காயினும் அது இருக்குன்னு இந்த இடத்துக்கு நல்லா இருக்குது.
ம் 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 அந்த சின்ன சின்ன நத்தையல்.
இவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அழகம் இடம் வந்து கண்டல் தாவரங்கள் இருந்தாலும் ஒரு சொர்க்க பூமி.
ம்
இதை என்ன பொறுத்தளவில் எந்த இடம் நான் வரலாம், எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த இடமெல்லாம் கண்டல் தாவரங்கள், கண்டல் தாவரங்களும் அழகு தானே. கீழே வேர் வந்து இந்த மாதிரி இருக்குல்ல, எல்லா கண்டல் தாவரம் பாருங்கள், ஒரு லைனுக்கு ஒரு அழகாக இருக்குது.
அழகுதான். ம் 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 ஓ, இப்போ boating கயா Jaffna சஃபாரி.
boating பார்க்க போவோம். சரியா? இந்த நேர்பா தான் இதால் போகிறது. நாங்கள் இப்போ வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பண்ணை கடற்கரை ரோட்டால் அப்படியே வந்துட்டாங்க.
ம்,
இது வந்து நைனாதி போகிற பாதை தெரியும் உங்களுக்கு. அப்படியே போக இந்த இடையில வந்து ஒரு பாதை ஒன்றாங்குது.
நேராக போகிறது.
இந்த மாதிரி பாதை கார்பெட் ரோட்டில் இந்த மாதிரி.
அதாவது மண்டதீவு அதில் கேம்படி இருக்குது. அதால் திரும்பி வர ரோட்டில் ஒரு கொஞ்சம் தூரம் வந்து அங்கே தான் அங்கே இப்போ கிரிக்கெட் ஸ்டேடியம் வரப்போகுது.
இந்த பக்கம் தான் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்கு.
ம்
இதில் தான் இந்த ரோடு அப்படியே போகிற வழி தான் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குது. இப்போ நாங்கள் லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல தான் வந்து இந்த படகு சவாரி இருக்குது. வந்து இந்த இடம் தெரியும் வந்து அதிகமாக ஆட்களுக்கு வந்து என்ன சொன்னால் ஃபோட்டோகிராஃபி, இந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற இடங்கள் வந்து வெட்டிங் கப்புள்ஸ், மற்ற பர்த்டே, சின்ன பிள்ளைங்க பர்த்டே இருக்கட்டும், இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிற பார்க்கலாம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான ஃபோட்டோ ஷூட் செய்கிற லொக்கேஷனை வந்து அதிகமான ஸ்டூடியோ வந்து பாவிக்கிறது இந்த இடம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிறது எதிர்பக்கம் பார்த்தா கடல் அட்டை பண்ணை அதிகமாக வந்து இந்த இடமெல்லாம் வந்து கடல் அட்டை பண்ண பார்க்கலாம். நாங்கள் இப்போ நிற்கிற இந்த ஜெட்டின்னு சொல்கிற இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கெல்லாம் கடல் அட்டை பண்ணை அதிகமாக இருக்குது.
ம் அநேகமாக பின்னேரத்தில் தான் வந்து ஆக்கள் நிற்கிறவே. இதில் அந்த அதாவது அந்த போட்டுக்குரிய ஆக்கள் வந்து பின்னேரத்தில் தான் நிற்கிறவே. இன்றைக்கி இப்போ மத்தியான டைம் ஆக்கள் இல்லை. ஆனால் இருந்தாலும் 13ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் அவையில் 13ஆம் தேதிக்கு பிறகு தான் ஒஃபிஷியலாக இது வந்து தொடங்கிடணும். நீங்கள் இதை சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் 13ஆம் தேதிக்கு பிறகு வந்தீங்கன்னா ஓகேயா இருக்கும்.
எத்தனை பேர் மட்டும் இந்த படகுல போகலாம்?
இதில் நான் நினைக்கிறேன் வாங்க பார்ப்போம், சீட்டை எண்ணி பார்ப்போம். உங்களுக்கு ரெண்டு ரெண்டு படகு நிற்கிது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு படகு நிற்கிது. என்ன Jaffna boat safari, Jaffna boat சஃபாரின்னு சொல்லி ஃபைபரில் என்ன ஃபைபரில் வந்து அடிச்சுக்கிறாங்க Jaffna Boat Safari சொல்லி.
ம் ம் போய் வர்றான்.
அந்த மகேஷன் போட் உங்களுக்கு தெரியும் வந்து நாங்கள் கார்னரில் பார்த்துருப்போம், அந்த ப்ளூ கலர் போட் உண்டு.
ம் ம் ம்
அந்த கம்பெனி தான் வந்து இந்த ஃபைபர் போட்டையும் வந்து செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து
மேலே சோலார் பேனல் இருக்கா?
சோலார் போட், மேலே சோலார் இருக்குது. இந்த பாருங்க மேலே சோலார்.
Right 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 right.
அப்போ சோலார்லாம் ஃபுல்லாக இயங்கும். இது வந்து இன்ஜினே இல்லை போல்டுக்கு, சோலார்லாம் ஃபுல்லாக இயங்கும் போல்டு. இதுவும் வந்து இந்த மகேசன் மரையன்னு சொல்லி இவங்கெல்லாம் இந்த போட்டை செஞ்சுக்காங்க.
நேற்று ஓடுனது. ஓ
Solar boat by ceiling.lk சொல்லி Jaffna Boat Safari சொல்லி இந்த இது போட்டிருக்காங்க. இதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல குஷன் சீட் அடிச்சுக்கிறாங்க. இதான் நல்ல குஷன் சீட்.
ம்
2 4 6 12 16 பேர் இருக்கலாம்.
16 பேர் இருக்கலாம்.
ஓ 16 பேர் இருக்கலாம் பாருங்க. இந்த பாருங்க 16 பேர் இருக்கலாம்.
எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
அவர்ன்றாங்கங்க. Jaffna Boat Safari நல்லா இருக்கா?
right, போட் சஃபாரி வேறு லெவலில் இருக்கப்பா.
எப்படி இருக்கிறது அனுபவத்தை சொல்லுங்கள்.
இதில் இருந்து இப்படியே கூட்டிக் கொண்டு இந்த பண்ணை கூமாப்பட்டியை சுற்றி காட்டுற மாதிரி எங்களை யாழ்ப்பாணம் இந்த கடற்பகுதியை வந்து இப்படி சுற்றி காட்டுவாங்க. செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
சுற்றி காட்டுவாங்க, நல்லா இருக்கு.
இதில் இருக்கு, நல்லா இருக்குது.
இப்போ இந்த இடம் இந்த போட்டில் தான் சுற்றி காட்ட போயிடும் மேம் வந்து. இதில் வந்து நான் சேஃப்டி ஜாக்கெட் எல்லாம் தருவினோம்னு நினைக்கிறேன்.
ம்
சுற்றுலா பயணிகள்லாம் கண்டிப்பாக வந்து கொடுக்கணும் சேஃப்டி ஜாக்கெட் தருவினோம்.
கொடுக்கணும்,
இந்த போட்டில் தான் வெயில் படாது, இந்த மாதிரி காத்தோட்டமாக இருக்கும். இந்த யாழ்ப்பாணத்தின் பண்ணை அழகுகளை வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் ஆர்வமாக இருக்கிறேன். 13ஆம் தேதி பிறகு கட்டாயம் வந்து நாங்கள் இறங்கி ஓடணும். அதால் வந்து அதுக்குரிய காசுகளை இப்போ ஒதுக்கி வச்சுக்கொள்ளுங்க மிஸ்டர் தனுரன். என்னென்னு சொன்னால் அங்கே டிக்கெட் எடுத்து
என்ன ஒரு ஆளுக்கு தான் டிக்கெட் வருமா இல்லை ஒரு ஃபேமிலியாக அப்படியே வரலாமா என்ன மாதிரி?
அது அந்த விஷயங்கள் வந்து 13ஆம் தேதி தான் ஒஃபிஷியலாக அறிவிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் 13ஆம் தேதி இன்னொரு காணொலி வெளியிடுவோம் கட்டாயம்.
ம் ம் ம்
ட்ராவல்ஜிலையும் போடுவோம், எங்களை சேனல்லையும் பேரும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் என்ன மாதிரி கட்டணம். நான் நேற்று பார்த்து நான் இதால் சுற்றி கொண்டு அப்படியே போட் மறைஞ்சிட்டு ரெண்டா கனவிடம் சுற்றி காட்டுறான்னு அர்த்தம்.
பாருங்க. ஆ ஆ இந்த இடத்துக்கு மட்டுமண்டி இல்லை, நிறைய இடம் சுற்றி பாரு.
நிறைய தூரம். ஓ இதுக்குள்ள மட்டும் இல்லை, அப்படி அங்கால சுற்றி பிறகு நான் திருப்ப போயக்குள்ள அங்கே ரோட்டடியில் நின்றது பண்ணேன்.
ஆ
அந்த ரோட்டடி கரைக்கு வந்துட்டு போட் ரோட்டடி கரைக்கு வந்து ம்
ஆ ஓ அப்போ நாங்கள் நிறைய இடத்த சுற்றி பார்க்கலாம் அப்படின்னா ஓகே, நல்லா இருக்கும். இந்த யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்க இது ஒரு நல்லா இருக்கும். இப்போ இதே கார்னரில் வச்சுருந்தா சுற்றுலா பயணிகள் போகிறதும் தூராண்டோடு போக மாட்டாங்க.
ஓ மற்றது அங்கே பார்க்குறதுக்கு இருக்கா ஒரே ஒரு கரை தானே இருக்குது.
கரெக்ட், யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்கலாம்.
இது வந்து உள்ளுக்கு இடைக்குள்ள சுற்றி சுற்றி பார்க்கறது குட்டி குட்டி தீவுகள் இருக்கிறபடியாக சுற்றி சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் பார்க்கலாம். இதே மாதிரி தான் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து இந்த மாதிரி நிற்கிது ரெண்டு. இப்போ நாங்கள் ஒரு படகுல இருந்து இந்த ஃபைபர் படகுல இருந்து நாங்கள் இப்போ அடுத்ததுக்கு போக போகிறோம். பாருங்கள் இந்த ஃபைபர் படகு எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் இப்போ உள்ளுக்கண்டு காய்ச்சிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஃபைபர் படகு. இப்போ அதே மாதிரி இஞ்சாலையும் அடுத்தது இருக்குது, இன்னொன்று இருக்குது பாருங்கள்.
இதில் கால் வச்சால் இதுக்குள்ள நான் நிற்கிதாப்பா.
அங்கே பாருங்க பாஞ்சு விட்ற.
ஆமாம் இது என்ன?
அதுக்குள்ள போகிற அதை வேறு பாருங்க. முழுதும் வந்து சோலார் பேனல் அடிச்சுக்கிறாங்க. அப்படிங்க
ஓகே எங்க நீங்கள் கவனமாக வேறு லெவலில் இருக்குது. இது என்ன தனுசுன்ற படம் ஒன்று இருக்குது, மீன் பிடி படகு படம். என்ன கண்ணாடி உள்ள போகுது.
சூப்பராக இருக்குது ஆங்கிள் வியூ. ஆங்கிள் வியூ நல்லா இருக்குது.
ரைட்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் எல்லாம் அட்டைப்பண்ணை தான் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு அட்டைப்பண்ணை இருக்குது. இதில் நீங்கள் இந்த தடி நட்டுருக்க இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அட்டைப்பண்ணை. அந்த கடற்கரை சைட் அந்த சைட்டெல்லாம் அட்டைப்பண்ணான் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அட்டைப்பண்ணை, இதில் எல்லாம் இருக்கிற அட்டைப்பண்ணை, இந்த இதெல்லாம் அட்டைப்பண்ணை. யாழ்ப்பாணத்தின் அழகை பாருங்க அப்படி இருக்குன்ட்டு. இது வந்து யாழ்ப்பாணத்தின் இதில் தெரியுது தான் யாழ்ப்பாணத்தின் SLT கோபுரம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் பில்டிங். அதே நேரம் இந்தியா இந்த என்னது கலாச்சார மண்டபம், அதில் தெரிய கல்ச்சரல் ஹால் தெரியுது. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஜஃப்னா யாழ்ப்பாணத்தின் அழகு இந்த இடத்துல அப்படியே ஃபுல்லாக பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அதில் 5 மாடி வீட்டு திட்டம் வந்தால் வருது பாருங்கள். அதில் 5 மாடி வீட்டு திட்டம் தெரியுது. அப்படியே இங்கால பார்த்தா அட்டை பண்ணி அந்த அதில் படம் கொண்டு வருது பாருங்கள். என்ன
இப்படி ஒரு போட் ஒன்றே நீங்கள் வாங்கக்கூடாது,
வாங்கி நான் விட்டு என்ன செய்கிறது?
வாங்கி விட்டுங்க. ஏன்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்தில் காணிகள் வந்து தெரியும் உங்களுக்கு, என்ன விலை விற்கிறாங்களேன்னு தெரியும் உங்களுக்கு தெரியும்.
ஓ தெரியுது.
இப்போ நீங்கள் ஒரு காணியோட வாங்கி போட்டிங்கன்னா யாழ்ப்பாணத்தில் அந்த எந்த ஊரில், இப்போ நல்லூருண்டா நல்லூரில் அந்த ரோட்டில் எவ்வளவு பரப்பு, ஒரு பரப்பு வாங்குறீங்கன்னா அந்த ஒரு பரப்பு, அந்த ஒரு பரப்புக்குள்ள தான் நீங்கள் இருக்கலாம்.
ம் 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 ம்
அதுதான் உங்களோட காணியாக இருக்கும். ஆனால் இப்போ ஒரு போட்டை வாங்கி விட்டீங்கண்டா நீங்கள் பூமியில் எத்தனை பரப்பு காணிக்க இந்த போட் நிற்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஓ ஓடி திரியலாமா?
நீங்கள் ஒவ்வொரு பரப்புகளையும் நிற்கலாம். இந்த இதுக்குள்ளேயே இந்த கடல் பரப்பு உள்ள பரப்பு ஓடி விட்டோமா மத்தியானத்தில் பகலில் இரவு
கடைசியாக அந்த இந்தோனேசியாவே இன்னொரு அந்த அந்த போட்டில் வசிக்கிற மனிதர்கள் இருக்கிற அந்த ஒரு இடத்துல ஊரில் ஏதோ ஒரு இடத்துல
அப்படியே மாலதீவுக்கும் போயிட்டு வரலாம் விரும்பினா. உங்களுக்கு மாலதீவுலேயும் ஒரு பரப்பு காணி இருக்கும் போட்டில் போட்டீங்கன்னா.
நல்லா தான் இருக்கு இந்த இடம். ரைட், அவசரமாக காணொலி முடிக்க போகிறோம்.
அவசரமாக நாங்கள் காணொலியை முடிக்க போகிறோம்.
என்னடா பேட்டரி வந்து லோ ஆயிட்டு. சரியா, இப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்கிறோம். கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் நம்புறேன். என்ன
கட்டாயம் கட்டாயம். என்னென்னு சொன்னால் பொழுதுபோக்குக்கான இடங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் தேடிக்கொண்டு திரியிறார்களும் இருக்கணும்.
இருக்கணும்.
அப்படியான ஆட்களுக்கு இது வந்து ஒரு தீனியான விஷயமா இருக்கும்.
உண்மையில நல்லா இருக்குது. இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். 13ஆம் தேதி இது ஆரம்பிக்க போயினோம் இந்த யாழ்ப்பாணம் படகு சவாரி.
இனாகுரேஷன், அதுக்கு பிறகு வாங்க
அதுக்கு பிறகு நீங்கள் வரலாம். இப்போ நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். இதே மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் travel சம்மந்தப்பட்ட காணொலியாக தான் எங்களோட காணொலி வரும்.
சம்மந்தமான இடங்கள்
பயணங்கள் இன்னும் தொடரும்.
தொடரும்.
புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி காணொலியை எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.
வணக்கம்.